நல்ல நேரம் பார்த்து அவங்க சேர்த்து நம்மளை பெத்து போடல, அவங்க ஆசைக்கு நம்மள பெத்து போட்டாங்க. என்ன செய்றாங்க? அவங்க ஆசைக்கு நம்ம பெத்து போட்டாங்க. அதனால அவருக்குள்ள இருக்கிற ஆசை பாச குணமெல்லாம் அவங்க ரத்தம் மூலியமா நமக்குள்ளேயும் இருக்குது. ஆனா இந்த உயிர் கடவுள் கொடுத்தது. அல்லேலூயா, அல்லேலூயா. நீ ஆணா பிறக்கணும் அல்லது பெண்ணா பிறக்கணும், நீ இந்த ஏரியாவில தான் பிறக்கணும், உயிரை ஆண்டவர் கொடுத்திருக்கார். இந்த உயிர் அந்த உயிர் நமக்குள்ள இருக்கிறதுனால அது தேவனுடைய ஆவி. அப்ப தேவனுடைய ஆவி மனசு, பிசாசுடைய ஆவி சரீரம். புரியுதுங்களா? இந்த சரீரம் என்ன செய்யும்? தப்பானவளே நோசிக்கும், இந்த உலகப்புறமானதுலயே ஆசைப்படும், அது தப்பான வழிக்கே போகும். ஏன்னா வேதம் ஒன்று இடத்துல சொல்லப்பட்டிருக்கு, மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழிகள் உண்டு, அதுல முடிவோ மரண வழின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன பட்டிருக்கு? அதனால அருமையான தேவஜனமே, இந்த மனசுக்கு என்ன செய்யும்? இந்த உடலுக்கு நல்லதா தெரியும். பீடி அடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது, சிகரெட் அடிக்கிறது, ஒரு ஜாலி பண்றது, என்னைக்காச்சும் ஒரு கிளாஸ் அடிச்சுக்கலாம்ன்றதெல்லாம் நம்ம தாய் தகப்பன் மூலியமா நம்ம உடல்ல வந்த ஒரு பிசாசுடைய குணம். ஆனா இருதயத்துல தேவன் ஆவியாக இருக்கிறதுனால அவர் எச்சரிச்சுக்கே இருப்பாரு, தம்பி தப்பு தம்பி. மனசாட்சி என்ன சொல்லும்? தப்பு தம்பி. ஏன்னா மனசாட்சி என்பது தேவன் கொடுத்த கிருபை. நீ போற வழி சரியில்லை தம்பி, நீ த சிக்கல்ல மாட்ட போற தம்பின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். ஆனா இந்த உடல் என்ன செய்யாது, இந்த வாய் என்ன செய்யாது, கேட்காது. ஏன்னா இதான் ஆதாமுல பாக்குறோம். அந்த கனி அங்கதான் இருந்துச்சு, அந்த தோப்புல தான் இருந்துச்சு, அந்த படைப்புல தான் இருந்துச்சு, அந்த ஏதான் தோட்டத்துல இருந்துச்சு. அந்த கனி அந்த அம்மா பார்க்கவே இல்லை. பாம்பு வந்து என்னைக்கு பேசிச்சோ அதுக்கு பின்னால் அந்த கனியை பார்த்தா எப்படி இருந்த வாய் வச்சு வருது அந்த அம்மாளுக்கு. என்னதான் அந்த அம்மாளுக்கு அதுக்கு முன்னால் அங்கதான் இருந்துச்சு அந்த கனி, படைக்கும் போது அங்கதான் இருந்துச்சு. ஆனா அந்த அம்மா எத்தனை முறை பார்த்துருக்குது, அது மேல அவ்வளவு விருப்பம் இல்லை. ஒரு சாத்தான் வந்து பேசின சோருக்கு அந்த கனியை தின்றதுனால தேவனை விட்டு துரத்தப்பட்டாங்கன்னு பாக்குறோம். அப்ப நீயும் நானும் ஊழியத்துக்கு வந்திருக்கிறோம், நம்மளுக்கு எந்த தடையும் கிடையாது. உனக்கு நீயே ஒரு தடையை போட்டுக்கலைனா, ஒரு வரமுறையை வகுத்துக்கிறலைனா இந்த ஊழியத்துல நிக்க முடியாது. எத்தனையோ ஊழியக்காரங்க எனக்கு முன்னால வந்திருந்தாங்க, எத்தனையோ போயிட்டாங்க. யூதாச பாக்குறான், இயேசுவை காட்டி கொடுத்தவன் முப்பது வெள்ளிக்காசு எதுக்கு வாங்கினா? ஒரு நல்லா வாழ்ந்துக்கலாம், என்ன பண்ணிடலாம், முப்பது வெள்ளிக்காசு கிடைச்சா அதை வச்சு நம்ம வறுமை தீர்த்துறோம், நம்ம மகிழ்ச்சியா வாழ்ந்துடலாம், யாரு எப்படி போனா என்ன அப்படின்னு தான் நினைச்சுதான் வாங்கினான். அவன் மனசு வாங்க சொல்லுச்சு, மரவுல போய் வாங்கினான். அதை வச்சு வாழ்ந்தானா? இல்ல. அப்ப அவன் உள்ள என்ன செய்யுது, அந்த கெடுதலை தேடி போறதுனால அந்த காசவே போட்டுட்டு அவன் நாட்டுக்கே செத்து போறான். ஆக இயேசுவுக்கு பின்னால ஒரு பெரிய மனுஷனா வாரக்கூடியவன், ஒரு பரலோக ராஜ்யத்துல இருக்கக்கூடியவன், பேதுரு சொன்னது போல துணியை போட்டாலே சுகமாக்குற அளவுக்கு ஒரு வரம் பெறக்கூடியவன், ஒரு முப்பது வெள்ளிக்காசுக்கு ஆசைப்பட்டு பிசாசு அவனோட பேசி அவன் செத்து போறான்னு பாக்குறான். நம்மளை விட நல்ல ஊழியக்காரன். அல்லேலூயா. யூதாஸ் யாரா? நம்மளை விட ஏன்னா பணப்பை அவங்கிட்ட தான் இருந்துச்சான். அதான் முக்கியம். என்ன இருந்துச்சா? பணப்பையே இயேசுக்கு டீ குடிக்கணும்னால யாருக்கு கேட்கணும்? அவ்வளவு அந்த பன்னெண்டு பேர்த்துல அவ்வளவு ஒழுக்கமா இருந்திருக்கான், அவ்வளவு நல்லவனா இருந்திருக்கான். அதனாலதான் பணப்பை அவங்கிட்ட போயிருக்கு. ஆனா அவனுக்கே அந்த நிலைன்னா உனக்கு எனக்கு என்ன நிலைமை என்பதை தெரிஞ்சு ஊழியம் செஞ்சீங்கன்னா உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. நன்றியால் துதி பாடி நம் இயேசுவை நாவாறு என்றும் பாடி. நன்றியால் துதி பாடி நம் இயேசுவை நாவாறு என்றும் பாடி. எரிகோ மதிலோ முன்னே வந்தாலும் இயேசு உந்தன் முன்னே செல்கிறார். அல்லேலூயா. எரிகோ மதிலோ முன்னே வந்தாலும் இயேசு உந்தன் முன்னே செல்கிறார். கலங்கிடாதே, திகைத்திடாதே, துதியினால் இடிந்து விழும். கலங்கிடாதே, திகைத்திடாதே, துதியினால் இடிந்து விழும். நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை நாவாறு என்றும் பாடு. நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை நாவாறு என்றும் பாடு. சாத்தானை துரத்தக்கூடிய வல்லமை பரிசுத்தாவியானவர் நம்மளோடு இருக்கிறார். ஆகவே அவருடைய கிருபையினாலே அவருடைய பலத்தை பெற்றுக்கொண்டு நீயும் நானும் ஊழியத்தை செய்வோமானால் உன்னைய ஒருபடி மேலாக்கி இந்த பூலோகத்துல ஆண்டவரே உன்னை வசதி வாய்ப்போட வாழ வைத்து அநேகருக்கு முன்னாலே ஆண்டவரே ஒளி கொடுக்கிற விளக்காய் மாத்துவார். இந்த பூமியிலேயே உங்களுக்கு வெற்றி வாழ்க்கை கொடுப்பார். பரலோக ராஜ்யத்திலே நித்திய ஜீவனை கொடுப்பார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். கரம் பிடித்தே நடத்துவார், கண்மலை மேல் நிறுத்துவார். கரம் பிடித்தே நடத்துவார், கண்மலை மேல் நிறுத்துவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஹல்லேலூயா. எல்லாம் கரங்களை அசைத்து ஹல்லேலூயா, ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஜெபம் பண்ணி முடிக்கலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, எங்களை ஒரு தாய் போல தேற்றி கடந்த காலமெல்லாம் எங்களோடு இருந்து ஆண்டவரே எங்களை பேர் சொல்லி அழைத்து ஆண்டவரே தாயின் கர்வால இருக்கும்போது எங்களை கண்டு அந்த ஜாதி ஜனம் இனத்திலிருந்து வேறு பிரித்து இந்த ஊழியத்துக்கு தந்தவரே நன்றியோடு செபிக்கிறோம் ஆண்டவரே. கடந்த காலமெல்லாம் இந்த ஊழியர்களோடு இருந்து ஆண்டவரே எங்க ஊழிய பணியில நாங்க போற இடமெல்லாம் கூட வந்து ஞானமாய் பேசும்படியாய் இடமறிந்து பேசும்படியாய் கிருபை கொடுத்தவரே ஸ்தோத்திரம். பொருளாதார தேவைகள், குடும்ப தேவைகள் ஆண்டவரே சந்தித்து எங்களையும் ஆண்டவரே அடிமை இல்லாமல் உம்முடைய பணியை சுதந்திரமாய் செய்யும்படியாய் கிருபை கொடுத்தவரே ஸ்தோத்திர ஆண்டவரே. எத்தனையோ நோய்கள்ல, பிரச்சனை இல்ல, கொரோனாவுல அல்லது சட்ட திட்டங்கள்ல பிசாசுடைய கிரியையிலெல்லாம் இருந்து எங்களை விடுதலையாக்கி அதுல சிக்காதபடிக்கு இந்த நாளையும் ஆயுள கூட்டி கொடுத்து ஒரு செப நாளாய் மாற்றினவரே ஸ்தோத்திர ஆண்டவரே. வந்திருக்கிற ஒவ்வொரு ஊழியக்காரனையும் ஆசீர்வதிக்க வேண்டுமா செபிக்கிறோம். அவர்கள் தேவைகளை சந்திக்க வேண்டுமா செபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே நாங்க ஏறெடுக்கிற விண்ணப்பங்கள் செபங்கள் ஆண்டவரை கேட்டு நீர் பதில் தர வேண்டுமா செபிக்கிறோம். எந்த நோக்கத்திற்காக இந்த ஊழியர் கூட்டம் கூட்டப்பட்டிருக்கிறதோ அந்த நோக்கத்தை நீ அறிந்திருக்கிறபடியால் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே இன்னும் ஒரு படி நாங்கள் முன்னேற இந்த ஊழியத்துல ஆண்டவரே வந்தது நல்லதுன்னு சொல்லும்படியான கிருபைகளை நீர் தர வேண்டுமா செபிக்கிறோம். நடத்துற தாசர்களுக்காகவும் செபிக்கிறோம். அவருடைய ஆசீர்வதிங்க, அவங்க தேவைகளை சந்திங்க, அவங்க ஞானமாய் செயல்பட கிருபை கொடுங்க. தேவைகளை சந்தித்ததற்காக நன்றி. இயேசுவின் அன்பு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.